நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது Canadian Tamil காற்று. காற்றிலே அடுத்து காதிலே ஒலிக்க வருவது ஒரு சிறு அலட்டல் உண்மைகள்.
இஞ்சிருங்கப்பா, இஞ்சிருங்கப்பா.
என்னடி, என்ன நடந்தது? சந்தோஷமா நிற்கிற?
என்ன சந்தோஷத்தை சொல்றதுக்கு பார்த்தா உங்களுக்கு சொல்லாமல் 5 மணித்தியாலமா நான் மண்டியை போட்டு குழப்பி கொண்டு இருக்கிறேன்.
என்னதுக்கடி 5 மணித்தியாலமா மண்டையை குழப்புற? வந்து சொல்ற.
நீங்கள் 5 மணித்தியாலமா உங்கள் 10 15 கலண்டரை வச்சு சுற்றி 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 ஏதோ பார்த்து கொண்டு ஏதோ மார்க் பண்ணி கொண்டு இருக்கிறீர்கள். உங்களை வந்து குழப்பட்டு.
எடி, என்ன பிரச்சனை உனக்கு தெரியாது, உண்ட பிரச்சனை எனக்கு தெரியாது. இதுதாண்டி வாழ்க்கை. அடுத்தவன் பிரச்சனை எனக்கு தெரியாது, என்ன பிரச்சனை அடுத்தவனுக்கு தெரியாது. வாயில் வந்ததெல்லாம் கதைச்சிடுவாங்க.
அதை விட்டுட்டு இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஏன் இந்த கலண்டரை சுற்றி சுற்றி பார்க்குறீர்கள்? எனக்கு ஒன்றுமா விளங்கல. அதுவும் 5 மணித்தியாலத்துக்கு மேலே கலண்டரை இழுத்து வச்சு ஒவ்வொன்றா மாக்கு பண்ணி மாக்கு பண்ணி பார்க்குறீர்கள். என்ன நடந்தது?
அடியே, என்ன பிரச்சனை என்னன்னு தெரியுமாடி? எனக்கு அடி டாக்டர் வந்து ஃபோன் பண்ணிட்டேன்.
ஓ, டாக்டர் ஃபோன் பண்ணால் அவர் அப்போ
இல்லை, என் ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர் 3 மாதத்துக்கு 2 மாதத்துக்கு ஒருக்கா தான் அப்பாயின்மெண்ட் தரவர். அவர் கால் பண்ணி சொன்னார், உங்களுக்கு செப்டம்பர் மாதம் 2ஆம் தேதி உங்களுக்கு அப்பாயின்மெண்ட்.
ஓ, அதுக்கு என்ன பிரச்சனை உங்களுக்கு? சும்மா சுற்றி சுற்றி என் கதையும் கதைக்காமல் என்னட்டையும் கேள்வி கேட்காமல் உங்களோட வாட்டில் கலண்டரில் அது 5 மணித்தி அலைஞ்சில் வளைச்சு.
அடியே, அதை பார்த்து சாத்தி போட வேண்டிய கனக கட்சியாண்டா. இப்போ மனுஷி என்ன பார்க்க மாட்டேன் நான். உனக்கு ஒரு நாளும் கையில் சாத்துறையில் அப்புறம் என்ன சாத்த வச்சிடறேன்.
அப்பா, என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க.
இல்லை, டாக்டர் கால் பண்ணார்.
ஓ, டாக்டர் கால்
பண்ணார். டாக்டர் கால் பண்ணது என்னதுக்கு? எனக்கு அப்பாயின்மெண்ட் தர்றதுக்கு.
ஓ, அது தெரியும் தானே.
அதுவும் செப்டம்பர் மாதம் 2025வது ஆண்டு 2ஆம் தேதி அப்பாயின்மெண்டார். அவர் சொல்லி போட்டு 2ஆம் தேதி என்ன சொன்னவர்? செவ்வாய்க்கிழமை வருதுண்டு. அப்போ நான் எழுதி போட்டு கலண்டரில் பார்த்தா அது ஏதோ மாறி வருது. அப்போ டாக்டர் சொன்னது பிள்ளையோ நான் சொன்னதோ பிள்ளையோண்டு. அதுவும் இந்த கலண்டர் நான் எழுதி வச்சது வந்து இந்த விபிஎம் பேரோல் என்ற ஒரு கலண்டர். அது இங்கே கனடாவில் தான் அந்த கலண்டர். அது பெரிய பேரோல் செய்கிற கலண்டர் என்றால் அவையில் அடிச்சிருக்கணும் என்றால் யோசிச்சு பேரன் இந்த மாதிரி கலண்டர்.
ஏனப்பா இப்போ சுற்றி வளைக்காம என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்கள்.
இல்லை, அவை வந்து பேரோல் என்ன கணக்கு வழக்கு பிழைக்கக்கூடாது. கணக்கு வழக்கு பிழைக்காதவே தான் பேரோல் பார்க்குறேன்.
அது தெரியும். இப்போ கூட என்ன பிரச்சனை?
பிரச்சனை என்னென்றால் அவர் சொன்னார் செவ்வாய்க்கிழமை சந்திப்பு பண்ணு. சரி என்று எழுதி போட்டு கலண்டரை பார்த்தா அது வியாழக்கிழமை வருது. அப்போ அது எனக்கு வியாழக்கிழமை என்று வருது 2ஆம் தேதி. ஆனால் கலண்டரில் அவர் சொல்கிறார் செவ்வாய்க்கிழமை என்று. அப்போ நான் நினைச்சேன் டாக்டருக்கு வாசிக்க தெரியாது, ஏனெண்டா ரெண்டும் டீயில் தானே துவங்குது.
தேர்ஸ்டேயும் டீயில் தான், டியூஸ்டேயும் டீயில் தான் துவங்குது. டாக்டர் தான் பிழை விட்டுட்டாரோன்ட்டு கலண்டரை எடுத்து பார்த்தேன். சரி, கலண்டர் தான் பிழை விட்டுட்டோன்னு வேறு கலண்டரை பார்த்தால் நான் அதிர்ந்து போனேன்.
என்னப்பா சொல்றீர்கள்?
அதிர்ந்து போனியல என்ன, கனடாவில் அடித்த கலண்டர், அதுவும் வெளிநாட்டு கலண்டர். நான் அதிராமல் என்ன செய்வேன்? எங்கட எல்லா 10 கலண்டரில் 9 கலண்டர் டாக்டர் சொன்னதை தான் சொல்லுது. செவ்வாய்க்கிழமை தான் 2ஆம் தேதி வருகுது, செப்டம்பர் மாதம் 2025. ஆனால் இந்த பேரோல் ஏதோ கண்டு கிடந்த கலண்டரில் பார்த்தால் அது வியாழக்கிழமை வருகுது. அப்போ எனக்கு ஒரே பெரிய பிரச்சனை, எது சரி எது சரி ஏன்டா 10 கலண்டரை பார்த்தா அதில் எல்லா இடமும் செவ்வாய்க்கிழமை வருது. சரி, என்ன நடக்குதுன்னுட்டு இந்த கலண்டரை புரட்டி பார்த்தா தான் தெரிஞ்சுது என்ன நடந்ததுண்டு. அவையல் பாருங்கோ அடிக்க புளிய விட்டுட்டோம்.
என்னப்பா சொல்றீர்கள்? விசர்கதாயக்கிறீர்கள்? கலண்டர்ல பிழை வரும்.
நான் என்ன சொல்கிறேன் உனக்கு?
அப்பா கோவிக்காதீங்கப்பா, விஷயத்தை சொல்லுங்கப்பா. கலண்டர்ல இவ்வளோ வந்துட்டுதோ?
பின்ன புல வந்தவாடியே தானே சொல்கிறேன். அவை என்னென்றால் இப்போ வந்தது செப்டம்பருக்கு முதல் மாதம் என்ன மாதம் சொல்லு பார்ப்போம்.
ஆகஸ்ட். அது தெரியாது எனக்கு.
அப்போ ஆகஸ்ட் மாதம் வந்து 30ஆம் தேதி 31ஆம் தேதி வந்து ஞாயிற்றுக்கிழமை வருது. அப்போ ஞாயிற்றுக்கிழமை வந்தால் 1ஆம் தேதி திங்கக்கிழமை தானே வரணும். இவை என்னென்றால் இந்த கலண்டரில் 2 நாளை தள்ளி கொண்ட போட்டுட்டோம் 1ஆம் தேதியை. அப்போ அதில் 2 நாள் தள்ளப்பட்டுட்டுது இந்த கலண்டரில். சரி, பிறகு என்ன நடக்குதுன்னு திருப்பி பார்த்தால் பின்ன அங்கே இந்த செப்டம்பர் மாதம் உண்மையாக 30இல் தான் மாதம் படணும், இவன் 31இல் போட்டுட்டுனோம். ஏன் எல்லாம் இப்படி கலண்டர் மாறி போச்சேன்ட்டு பின்ன நான் திருப்பி திருப்பி எல்லாத்தையும் ஆராய்ஞ்சு போய் டிசம்பரில் கிறிஸ்மஸும் சரியாக வருதோண்டா.
அப்போ அது சரியா வருதுப்பா.
ஓ, அதெல்லாம் சரி வந்துட்டுது. அப்போ எனக்கு சரியான பிரச்சனையாக போச்சு. சரி என்றுட்டு அக்டோபர் மாதத்தை பார்த்தால் அக்டோபர் மாதத்தில் 28இல் முடிச்சிருக்கணும். அக்டோபர் மாதத்தில் எப்போவாவது 28இல் முடிஞ்சதாண்டு கதை இங்கேயும் கேள்விப்பட்டிருக்கிறீங்க. ஆவே எல்லாத்தையும் மெஸ்ஸாக பண்ணி என்ற வாழ்க்கையை மெஸ்ஸாக பண்ணி போட்டுட்டோம். அப்போ இந்த 2 பேஜையும் அடிக்க ஏதோ புல விட்டுட்டோம். அடித்தவண்ட பிள்ளையோ இல்லை பேரோல்ட பிள்ளையோ, ஆனாலும் அடித்தாலும் சரி பேரோலாக இருந்தாலும் சரி பிடிச்சாலும் சரி இந்த புரு ஒன்று இருக்கல்லோ அதை பார்க்காம கலண்டரை அடிச்சிருக்கிறோம் போல. அப்போ அடிச்சு கூடத்தில் தான் பிள்ளை. ஆனால் இது சின்ன பிள்ளை இல்லை, இது பெரிய பிள்ளை. நான் சொல்கிறது வந்து பொய் இல்லை. இந்த கலண்டர் கொப்பியையும் உங்களுக்கு போடுறேன்னு பாருங்கோ, நம்பிக்கை இல்லாட்டி.
என்னப்பா இப்படி சொல்றீர்கள்? எனக்கு பயமாக கிடக்குது. நீங்கள் அப்போ எல்லாத்தையுமே எல்லாம் பார்க்கணும்.
பின்ன கலண்டரில் இவ்வளோ வருமண்டு இவ்வளவு நாளும் நான் இந்த கனடாவில் இவ்வளோ காலம் இருக்கிறேன்னு எனக்கு தெரியாது. எனக்கு பெரிய அதிர்ச்சியாக போச்சுது. பாருங்க, நாங்கள் பிறகு சந்திப்போம் பிள்ளைகள் அடுத்த உண்மைகளில். நன்றி அன்பு உள்ளங்களை. இது பொய்யல்ல, இது உண்மையாக நடந்தது. இந்த கலண்டர் என்னிடம் இப்போது இருக்கின்றது, அதை இங்கே இணைக்கின்றேன், பார்த்து கொள்ளுங்கள்.
மீண்டும் அடுத்த உண்மைகளோடாக உங்களை சந்திப்பேன் என்று கூறிக்கொண்டு விடைபெறும் நான் RGR மோகன். நன்றியுடன். நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது Canadian Tamil காற்று.